செங்கம் பேருந்து நிலையம் அருகே டீ கடைகள் ஆக்கிரமிப்பு மற்றும் இருசக்கர வாகனங்களால் போக்குவரத்து கடும் பாதிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள டீ கடைகள் மற்றும் கடைகள் ஆக்கிரமிப்பு. பேருந்துகள் செல்லும் பாதையை ஆக்கிரமித்து இருசக்கர வாகனங்கள் நிறுத்தி வைத்திருப்பதால் போக்குவரத்து கடும் பாதிப்பு ஏற்படுகின்றது. மேலும் அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் செங்கம் பேருந்து நிலையத்திற்கு உள்ளே செல்வதற்கு மிகவும் தாமதம் ஏற்படுகின்றன காரணத்தினால் அரசு பேருந்துகள் அனைத்தும் குறிப்பிட்ட நேரத்திற்கு பேருந்து இயக்க முடியவில்லை என்றும் ஓட்டுநர்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. மற்றும் பொதுமக்கள், கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தோர், பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள், மாற்றுத்திறனாளிகள் பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். இதனால் விபத்து என்பது சர்வசாதாரணமாகிவிட்டது. உடனடியாக செங்கம் காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்புடன் பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு பேரிகார்டு தடுப்புகள் அமைத்து யாரும் நகர்த்தாத வண்ணம் இருக்க வேண்டும். நடைபாதையார் நடப்பதற்கு வழிவகுக்க வேண்டும் என்று பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், செங்கம் பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
அன்னைக்கா 2 ரூபாய்க்கு 5 2 ரூபாய் 3 ரூபாய் ஆயிரம் இப்போ ஒரு ரூபாய் போல அதில் மாட்டேன்.